Thiruppallandu இரண்டாம் பாசுரம். அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னியாயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பாசுர விளக்கம். எம்பெருமானே, உமக்கு தாசர்களான எங்களுக்கும் எமக்கு தலைவனான உமக்கும் பிரிவில்லாமல் இந்த சம்பந்தம் நித்தியமாய் இருக்க வேண்டும். உனது திருமார்பில் வலது பக்கத்தில் பொருந்தியிருக்கின்ற பெரிய பிராட்டியாருக்கு ஒரு ஒரு குறை வராமல் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். உன் திருமேனியின் ஜோதியை உடையதான வலது திருக்கையிலே நித்தியவாசம் பண்ணுபவனாய் பகைவரை எரிக்குமவனான திருவாழியாழ்வான் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். யுத்தங்களில் முழங்குகின்ற அளவற்ற பெருமையுடைய பாஞ்சசன்யாழ்வானும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும்.